Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு பங்குனி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த மாதத்துக்குரிய கிரக அமைப்புகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது 5 கிரகங்களினுடைய சேர்க்கையானது இந்த பங்குனி மாதம் மீனமனையில் ஏற்படுகிறது. யார் யார் அமர்ந்திருக்கார் அப்படின்னா, சூரிய பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் உச்சம் பெற்று வக்ரமாக, புதன் பகவான் வக்ர நிலையில் இருக்கார். சனி பகவான் இந்த பங்குனி மாதம் 14ஆம் தேதி வரை கும்பமனையிலும், பங்குனி மாதம் 15ஆம் தேதி மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறது. அப்போ சனி பெயர்ச்சி இந்த மாதம் நடக்கிற இருக்கிறது. மற்ற கிரகங்களை பார்க்கும் பொழுது குரு பகவான் ரிஷபத்திலும், கேது பகவான் கன்னி மனையிலும், செவ்வாய் பகவான் மிதுன மனையில வீற்றிருக்காங்க. இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியானது இந்த பங்குனி மாதம் 20ஆம் தேதி, அதாவது 3/4/2025 அன்று செவ்வாய் பகவான் மிதுன மனையிலிருந்து கடக மனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த பங்குனி மாதம் என்ன மாதிரியான பலன், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை பற்றியும், எந்த தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மிதுன ராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் 12ஆம் இடத்தில் இருப்பதும், 12ஆம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 10ஆம் இடத்தில் உச்ச பலம் பெற்று வலுவாக அமைந்திருப்பதும், அந்த 10ஆம் இடத்தில் 5 கிரகங்கள் இந்த மாதம் இருக்கும் பொழுது தொழிலில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ வேலை மாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், இந்த மாதிரி எந்த வகையான ஒரு மாற்றங்கள் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ ஒரு இடமாற்றத்துக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பர்கள் நிச்சயமாக அந்த மாற்றங்கள் சந்திக்கக்கூடிய அமைப்பிற்கு. ஒரு சில மிதுனராசி என்பர்கள் வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது. ஒரு வேலை இல்லை, வேலைக்காக அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக உங்க சொந்த ஊரை விட்டு வெளியே அட்லீஸ்ட் ஒரு 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டருக்கு வெளியே உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதாவது உங்க ஊரை விட்டு வெளியே அதர் ஸ்டேட், அதர் டிஸ்ட்ரிக்ட் அல்லது வெளிநாடு, இந்த மாதிரியான தன்மைகள் சிறப்பு பெறுகிறது. அப்போ இந்த 10ஆம் இடத்துல 5 கிரகங்கள் இருக்கும்போது சில மாற்றங்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா யார் இருக்கார்? 12ஆம் அதிபதியான சுக்கிரன் அங்கே வலுப்பெற்றிருக்கிறார். முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியான சூரியன் போய் 10ஆம் இடத்தில் திக்பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ அரசு, அரசு சார்ந்த விஷயங்கள், அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறுகின்ற ஒரு நல்ல மாதமாக அமையும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு கணிசமான ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. அதே சமயத்தில் இந்த டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த புதன் டாக்குமெண்ட்டுக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ராகுவோடு சேர்ந்திருக்கிறதுனாலையும் உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் ராகுவோடு சேர்ந்தும் உங்க ராசியிலேயே செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கின்ற காரணத்தால, அதாவது ஆறுக்குரியவனான செவ்வாய் உங்க ராசியிலேயே இருக்கிறதுனால கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம் என்பது இயல்பாகவே இருக்கும். ஸோ அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு வேலையை விட்டுவிடக் கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது ஒரு இம்பேக்ட், வேலை அப்படிங்கிறதுல ஒரு இம்பேக்ட்ங்கிறது உண்டு. அது நல்லதாகவோ அல்லது நீங்கள் நடைமுறைக்கூடிய தன்மை, அதாவது கோபம் இருக்கல்லவா, கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம் தலை தூக்கும், கொஞ்சம் விட்டு பிடிப்பது நல்லது. எதிரிகள் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமான, ஏன்னா ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய், எதிரியை குறிக்கக்கூடிய செவ்வாய் உங்க ராசியிலேயே போய் உட்கார்ந்துருக்கார். அப்போ எதிரி உங்க தலை மேல வந்து உட்கார்ந்துருக்கு. அப்போ ஏதாவது ஒரு இம்பேக்ட் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோட இருக்கணும் இந்த மாதம் பங்குனி மாதம் 20ஆம் தேதி வரை. அதே சமயத்தில் சனி பகவானுடைய பெயர்ச்சியும் இந்த மாதம் நடக்க இருக்கிறது. அதாவது பங்குனி மாதம் 15ஆம் தேதி இதுவரை பாக்கியஸ்தானத்தில் இருந்து வந்த அந்த சனி பகவான் இப்ப 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல போய் அமர இருக்கிறது. அதே சனிதான் உங்களுக்கு எட்டுக்குரியவனாக இருக்கு. அப்போ வேலையில் சில அழுத்தம் பிரஷர்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. அப்போ அதே சமயத்தில் லக்னத்தில் செவ்வாய் இருக்கனால கோபம் படக்கூடாது, கோபம் ஆக்ரோஷம் படக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கிறது நல்லது, புத்திசாலித்தனம். சரி, தன விஷயத்தில் ஏதாவது தொந்தரவு ஆகுமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. தன காரகம், தனத்தை கொடுக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள், அதாவது குருவும் சுக்கிரனும், சுக்கிரன் உச்சபலத்தோட வலிமையாக இருக்கிறதும் தனகாரகன் குரு சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் தனத்தில் எந்த பிரச்சனையும் வரப்போவதில்லை. ஆனால் என்ன, கொஞ்சம் செலவாகும், வரவும் வரும் செலவும் வரும். அந்த செலவை சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த 10ஆம் இடத்திலிருந்து 5 கிரகங்கள் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்குது. அப்ப தாயினுடைய சுகம் சார்ந்த விஷயம், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கைங்கிறது ரொம்ப முக்கியம் என்பதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா 8ஆம் அதிபதியான சனி பகவான் 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஸோ அந்த அமைப்புங்கிறது இருக்கிறது. சரி, ஒரு வீடு வாங்குவதற்கு நிலம் வாங்குவதற்கு உகந்ததானா? கண்டிப்பாக உகந்தது. ஏன்னா வண்டி வாகனத்துக்கு காரக கிரகமான சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார். உச்ச வலிமையோட இருந்து 4ஆம் இடத்தை பார்ப்பது நல்ல ஒரு அமைப்பு. வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. ஆனால் வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குன்னா இருக்கு. ஆனால் என்ன டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்காங்கிறது செக் பண்ணணும். ஏன்னா புதன் ராகு இணைந்தாலே ஒரு வெள்ளங்கத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறதுனால உங்கள் மனதும் சில அதாவது மனக்குழப்பங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஏன்னா உங்க ராசி அதிபதி புதன் அல்லவா, அது ராகுவோடு சேர்ந்து பிரம்மாண்டமான தன்மை, வாங்கிக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தன்மையை கொடுத்து அப்புறம் கெடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கிறோம். ஸோ அந்த விஷயத்தில் கவனம். பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்ச பலத்தோடு இருக்கிறனால பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் நல்லது நடக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. குழந்தைகளால அனுகூலம் ஆதாயம் உண்டு. குழந்தைகள் நெடுநாளாக எதிர்பார்த்த சில காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய தன்மை. அதாவது ஒரு வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினைச்சு கொண்டிருந்த காரியங்கள் இப்போ அது பர்மிஷன் கிடைக்கும். தாய் தகப்பனுடைய பர்மிஷன் கிடைச்சு நீங்கள் வெளிநாட்டுக்கு சென்றவருக்கு அதற்கு உண்டான அந்த அதாவது உண்டான அப்ளை பண்ணி இதெல்லாமே செய்வதற்கு அந்த வெளிநாட்டு செல்வதற்கு உண்டான அடிப்படை தன்மைகளை செய்வதற்கு உகந்த ஒரு காலகட்டம் இதாக அமையும். விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவருக்கு விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு. வேலைக்கு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு திடீரென்று அந்த வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் உண்டு. அதாவது வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு தொடர்புகள், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தன்மைகள், அல்லது நீங்கள் இங்கேயே வேலை பார்த்தாலும் என்ன வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். State would state, central government, அதாவது ஸ்டேட் டு சென்ட்ரல் கவர்மெண்ட், இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சூரியன் இந்த மாதம் முழுவதும் திக்பலத்தோடு வலிமையாக 10ஆம் இடத்தில் இருக்கார். அரசு அதிகாரங்கள், அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசு ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதே சமயத்தில் கடனால சில அனுகூலம் ஆதாயம் உண்டு. கடனை வாங்கி அதன் மூலமாக அந்த கடனால வளர்ப்பது என்கின்ற தன்மை இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. திருமணம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் நடக்குமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமா அதுக்கான அமைப்புங்கிறது உண்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா குரு பகவான் 12இல் மறைந்திருந்தாலும் களத்திர காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கிறார். அப்ப என்ன நடக்க போகுது? திருமணம் நடக்குது. சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப நல்லபடியாக நடக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய தன்மை. அதாவது 8ஆம் இடம் என்பது ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் என்று சொன்னாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் அந்த 8ஆம் இடம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப என்ன மாதிரி அதிர்ஷ்டம் கிடைக்கும்? திடீர் பண வரவு அப்படிங்கிறது உண்டு. அதாவது எங்கேயாவது கொடுத்து வைத்திருந்த பணம், எதிர்பார்த்து கொண்டிருந்த பணம் இப்போ இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் சிறப்பு பெறுகிறது.
தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, தகப்பனால் ஆதாயம், தகப்பன் தொழில் மூலமாக தகப்பன் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். அதே சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி என்பர்கள் ஒரு சிலருக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட எண்ண ஓட்டங்கள் அதிகரிக்கும். ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே சிறப்பு பெறும். ஏன் சொல்றேன்னா, சனி பகவான் குருவை பார்க்கிறார். சனி குருவை பார்த்து குரு கேது கனெக்ட். ஸோ இந்த சனி குரு கேது கனெக்டிவிட்டி வந்தாலே அங்கே ஆன்மீகம் வரும். ஆன்மீக எண்ணம், பொதுநலம் சார்ந்த விஷயங்கள், கோயில் திருப்பணிக்கு செலவு செய்யக்கூடிய தன்மைகள் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பு பெறும் அப்படின்னு நம்ம சொல்லுவேன். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் மிதுன ராசி அன்பர்கள் எடுத்துக்கொண்டால் உங்கள் குல தெய்வத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். அதே சமயம் புதன்கிழமை என்று பெருமாளை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்கள் எண்ணம், செயல், சிந்தனைகள் வலுப்பெறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும், ஒரு லைஃப் ப்ரெடிக்ஷன் எடுத்துக்கணும். இந்த வருடம் சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன், ஆனால் அதுக்கான கொடுப்பினை இருக்கா? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் எனக்கு திருமணம் நடக்கும்? வேலையில் சில அழுத்தம், ப்ரெஷர் இருக்குது, எப்போ அது நீங்கும்? இடமாற்றம் கிடைக்குமா? எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ வீடு கட்டணும்? ஸோ இது போன்ற கேள்விகளுக்கு விடை தெரியணும் அப்படின்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.